பாபநாசம் வட்டார நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் போலியான வாக்காளர்களை அதிக அளவில் சேர்த்த மத்திய அரசை கண்டித்து மக்கள் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் பாபநாசம் வட்டார நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தகுதியான வாக்காளர்களை நீக்கி போலியான வாக்காளர்களை சேர்த்த மத்திய பாஜக அரசை கண்டித்து மக்கள் கையெழுத்து இயக்கம் பாபநாசம் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் டி ஆர் லோகநாதன் தலைமையில் தஞ்சை பாராளுமன்ற பொறுப்பாளர் வழக்கறிஞர் ராஜா மோகன், பாபநாசம் வட்டார தலைவர்கள் தமிழ்ச்செல்வன், நாகேந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பாபநாசம் நகரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் கையொப்பம் பெற்று பேரியக்கம் நடத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சச்சிதானந்தம், ஐயம்பேட்டை நகர தலைவர் பஷீர் அகமது, பாபநாசம் நகர துணைத் தலைவர் ஜார்ஜ், பாபநாசம் இளைஞர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் முகமது இர்ஃபான், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தண்டாளம் சரவணன், தஞ்சை வடக்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சித்ரா மற்றும் மாவட்ட, வட்டார, நகர, கிராம கமிட்டி நிர்வாகிகளும் சார்பு அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.